வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவுக்கு நன்றி. தொடர்ந்து அதே ஆதரவை நீங்கள் கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. தமிழகத்திலே ஈரோடு கிழக்கு தொகுதியிலே தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இன்று தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் நடைபெற்றிருக்கின்றது. இந்த வாக்குப்பதிவுகள் 54% தாண்டி இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தின் வேட்பாளர் தனக்கு நிகழ்ந்த சில விடயங்களை மையப்படுத்திய கருத்துக்களை அவர் பதிவிட்டு குமுறியிருக்கிறார். இந்த தேர்தல் களம் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது? நாம் தமிழர் இயக்கம் நினைத்த வாக்கு சதவீதத்தை பெற்றுவிடுமா? திமுகவின் திட்டமிடுதல் என்ன? தேர்தல் முடிவுகள் எதை அறிவிக்க காத்திருக்கிறது? இதுதான் இந்த காணொலியின் பிரதான களமாக இருக்கின்றது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டவுடன் அந்த இடைத்தேர்தலுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் போட்டியிடும் என்கின்ற எண்ணம்தான் பரவலாக எல்லோரிடமும் இருந்தது. காரணம், அங்கு நின்ற இரண்டு வேட்பாளர்கள், ஈவேரா திருமுருகன் அவர்கள், அவர் EVKS இளங்கோவனுடைய மகன், அவர் முதலில் அங்கு போட்டியிட்டு வெற்றி பெறுகின்றார். அவருடைய அகால மரணம், அதன் பின்பு அவருடைய தந்தை அங்கு போட்டியிட்டு அவர் வெற்றி பெறுகின்றார். உடல்நலம் பாதிக்கப்பட்டு EVKS Elangovan அவர்கள் மரணத்தை தழுவிவிட அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்படுகின்றது. EVKS Elangovan போட்டியிட்ட பொழுது 1,60,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அங்கு போட்டியிட்ட நாம் தமிழர் இயக்கத்தின் வேட்பாளர் 12,000 வாக்குகளை பெற்றார் என்பதுதான் பதிவு. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் அவர்கள் எவ்வளவு வாக்கு சதவீதம் பெறுவார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்பின. குறிப்பாக கருத்து கணிப்புகள் நடைபெற்றது. இந்த கருத்து கணிப்பில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் சுமார் 57% பேர் தாங்கள் நாம் தமிழர் இயக்கத்தை ஆதரிக்கப் போவதாக அறிவித்தார்கள். பாண்டே அவர்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வலையொலியில் கூட நாம் தமிழர் இயக்கத்தை மையப்படுத்தி அந்த இயக்கத்தின் சார்பில் நிற்கக்கூடிய வேட்பாளர் பெருவாரியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவதற்கான ஒரு சூழல் அமையலாம் என்கின்ற கோணத்தில் கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். அப்படி என்றால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் இயக்கத்தை ஆதரிப்பதற்கும் அங்கீகரிப்பதற்கும் தயாராகிவிட்டார்கள் என்கின்ற விடயம் இங்கு கணிக்கப்படுகின்றது. சீமான் அவர்களை பொறுத்தமட்டில் வேறொரு கணக்கீடு இருந்தது. காரணம், அனைத்திந்திய அண்ணா திமுக அங்கு போட்டியிடவில்லை. அதிலிருந்து ஒரு 20% தொண்டர்கள் தனக்கு வாக்களித்து விட்டாலே தான் போட்டியிடுகின்ற தன்னுடைய சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் அதிக வாக்குகளை பெறுவதற்கான ஒரு களத்தை எட்டிவிடுவார் என்கின்ற கணக்கீடு அவரிடம் இருந்தது.
தொடர்ச்சியாக பெரியாரை விமர்சித்துக் கொண்டிருந்த சீமான் அவர்கள் இறுதிக்கட்ட நாளன்று அண்ணாவை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்த கருத்துகளும், அண்ணாவை ஒரு உயர்வான தலைவராக அடையாளப்படுத்துவதற்கு அவர் முனைந்த விடயமும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வாக்குகளை தன்பக்கம் திருப்புவதற்காக அவர் எடுத்த யுக்தி என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த தேர்தலில் திமுகவா நாம் தமிழர் இயக்கமா என்கின்ற ஒரு களம்தான் உருவாகியிருக்கின்ற. மற்ற வேட்பாளர்கள் அனைவருமே சுயேட்சையான வேட்பாளர்கள். ஏனென்றால் பிற கட்சிகள் களத்தில் இல்லை. எனவே நாம் தமிழர் இயக்கமா திமுகவா என்கின்ற களம்தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் திமுக அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும், தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும் என்கின்ற ஒரு கணக்கீட்டை திராவிட முன்னேற்றக் கழகம் எடுத்திருந்தது என்பதை முதலமைச்சருடைய கடிதத்தின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதுவரை இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது அந்த இடைத்தேர்தலை நடத்துவதற்கும் இடைத்தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்கும் ஆட்சியாளர்கள் அல்லது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்கள் தங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் இவர்களை அந்த தொகுதிக்கு அனுப்பி தேர்தல் களத்திலே அவர்கள் களப்பணி ஆற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள். ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒரு அதிரடி முடிவை எடுத்தது. அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்தது. வேறு எந்த அமைச்சருமோ மாவட்ட செயலாளர்களோ அல்லது வேறு யாரும் அந்த சட்டமன்ற தொகுதிக்குள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுறுத்தல் எடுத்து வைக்கப்பட்டது. ஒட்டுமொத்த பொறுப்பு முத்துசாமி அவர்களிடம் எடுத்து வைக்கப்பட்டது. முத்துசாமி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நெடுங்காலமாக பயணித்தவர். எனவே அவர் இப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் பலர் அவருக்கு மிக நெருக்கமானவர்கள். நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள் என்பதை விட நீங்கள் நோட்டாவுக்கு கூட வாக்களியுங்கள், நாம் தமிழர் இயக்கத்திற்கு வாக்களித்து விடாதீர்கள் என்று முத்துசாமி அவர்கள் அதிமுக நிர்வாகிகளிடம் பேசியதாகவும் ஒரு செய்தி. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் எவ்வளவு வாக்குகளை பெறுகிறது என்பதை விட நாம் தமிழர் இயக்கம் டெபாசிட்டை இழக்க வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் முதல்வருடைய செயல்பாடுகள் அமைந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். அந்த தேர்தல் நெருங்குவதற்கும் 2 நாட்களுக்கு முன்பு அங்கு இருக்கக்கூடிய அந்த சட்டமன்ற தொகுதியில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளையும் தன்னுடைய தொலைபேசியிலிருந்து தொடர்பு கொண்டு, கைபேசியிலிருந்து தொடர்பு கொண்டு முதலமைச்சர் நேரடியாகவே பேசினார். அது ஒரு சர்ப்ரைஸ் பேச்சாடல் என்று கூட அதை எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் முதலமைச்சரிடமிருந்து அவர்களுக்கு அழைப்பு செல்கின்றது. அந்த நிர்வாகிகள் மிகவும் மகிழ்ச்சியில் ஆடிப்போய் விடுகிறார்கள். முதலமைச்சர் நம்மளை அழைத்திருக்கிறார் என்கின்ற கணக்கீட்டில் அவர்கள் தேர்தல் களத்தில் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. நாம் தமிழர் இயக்கத்தை பொறுத்தமட்டில் அங்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகவும் தீவிரமாக களப்பணி ஆற்றக்கூடிய தொண்டர்கள். ஆனால் நாம் தமிழர் இயக்கம் அந்த களத்தில் நின்று போராடுவதற்கான பணபலம் இருக்கிறதா என்றால் இல்லை. அதுபோல நாம் தமிழர் இயக்கத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அது கீழ்மட்டம் வரை அந்த நிர்வாகிகளுடைய செயல்பாடுகள் சென்றிருக்கிறதா என்றால் பல இடங்களில் கீழ்மட்டங்களில் ஊர்களில் கிளைகள் அமைக்கப்படவில்லை என்கின்ற செய்தி வருகின்றன. சட்டமன்ற அந்த தேர்தலில் ஒவ்வொரு வார்டுகள் அந்த தேர்தல் நடைபெறுகின்ற அந்த இடங்களில் அந்த தேர்தலை கவனிக்க முகவர்களாக நியமிக்கப்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஒவ்வொரு கட்சியிலிருந்து நியமிக்கப்பட்டிருப்பார்கள். பல இடங்களில் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த யாரும் அந்த தேர்தல் களங்களில் இல்லை, அந்த வாக்குச்சாவடிகளில் இல்லை என்கின்ற பதிவும் எடுத்து வைக்கப்படுகின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த கள ஆய்வுகளின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது நாம் தமிழர் இயக்கம் நினைத்த வாக்குகளை பெறுமா என்கின்ற விடயம் கேள்விகளாக இருக்கின்றன. அதைத்தான் சகோதரி சீதாலட்சுமி அவர்கள் தேர்தல் முடிவு வருகின்ற அந்த அதாவது தேர்தல் வாக்குப்பதிவு முடிவுகின்ற அந்த நேரத்தில் அவர் குமரிக்கொண்டு குறிப்பிடுகின்றார். பிரகாஷ் என்கின்ற ஒருவருடைய சீட்டு கையில் இருக்கிறது, ஆனால் அவருடைய வாக்கை வேறு யாரோ போட்டுவிட்டார்கள் என்ற பல குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கின்றார். அவருக்கு அந்த கள நிலவரம் தெரிந்திருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. பரவலாக அனைத்து இடங்களிலும் திமுகவை சார்ந்தவர்கள் ஆணித்தரமாக அந்த களத்திலே அவர்கள் நின்றார்கள் என்கின்ற பதிவை வைத்து பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட சதவீதத்தை விட அதிக சதவீதமான வாக்குகளை திமுக பெறுவதற்கான ஒரு களமாக இது மாறியிருக்கிறதா என்கின்ற ஐயங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. காத்திருப்போம், தேர்தல் முடிவுகள் எதை சொல்கிறது என்பதை பார்ப்பதற்கு. நன்றியுடன் இன்பா.